உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
உலகநாயகன் Kamal Haasan நடிப்பில் Shankar டைரக்ஷனில் இந்தியன் அப்படின்ற படம் ரிலீஸ் ஆகி ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட் ஆனிச்சு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியுங்க. ஸோ அந்த படத்துடைய வெற்றிக்கு பிறகு இப்போ பார்த்தீங்கன்னா இந்தியன் படத்துக்கான இரண்டாம் பாகம் உருவாகிட்டு இருக்கு. ஸோ இந்த செகண்ட் பார்ட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. பொங்கல் முடிச்சு தான் இந்த படத்துக்கான பூஜையோட இந்த படத்துக்கான ஷூட்டிங்கை ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ இந்த படத்துக்கான கேஷ் அண்ட் க்ரூ அடிஷன்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பரபரப்பாக போயிட்டு இருக்கு. ஸோ மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் யார் கமலுக்கு ஜோடியாக நடிப்பாங்க அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஆசிலேஷன் இருந்துச்சுங்க. லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாரா தான் இந்த படத்தில் நடிக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரியான அப்டேட்ஸ்லாம் கிடைச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இல்லை லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாரா கிடையாது, காஜல் அகர்வால் தான் இந்த படத்தில் ஃபீமேல் லீடில் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரியான அப்டேட் கிடைச்சிது. இப்போ மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஹீரோயினுக்கு அடுத்து இன்னொரு அப்டேட் ஒன்று வந்திருக்குங்க. இந்த படத்தில் lady super star Nayanthara comeback கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரியும், காஜல் அகர்வால் இந்த படத்தில் இருந்தாலுமே நம்ம கமலுக்கு ஜோடியாக நடிக்க முடியாது, ஒரு சைட் கேரக்டரில் ஒரு இம்பார்ட்டன்ட் ரோலில் தான் காஜல் அகர்வால் ப்ளே பண்ணுவாங்க. நம்ம லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாரா தான் இந்த படத்தில் கமலுக்கு ஜோடியாக நடிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நியூஸ் பார்த்தீங்கன்னா நயன்தாரா ஃபேன்ஸுக்கு ஒரு செம்ம குஷியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் நடிகர் டெல்லி கணேசனும் புதுசாக கமிட் ஆயிருக்காரு அப்படின்றது நோட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். லைக்கா நிறுவனம் இந்த படத்தை ரொம்ப பிரம்மாண்டமாக தயாரிக்கிறதுக்காக பிளான் பண்ணியிருக்காங்களாமா. நம்ம ராக் ஸ்டார் anirudh அவர்கள் இந்த படத்துக்கு இசையமைக்கிறாரு அப்படின்னும் போது இசை குறித்தும் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. ஸோ கடைசியாக தான் anirudh அவர்கள் பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு இசையமைச்சாரு. ஸோ அதை தொடர்ந்து இப்போ நம்ம உலகநாயகன் Kamal Haasan உக்கு இசையமைக்கிறாரு அப்படின்னும் போது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குங்க. சரி, நீங்கள் இந்த indian 2 படத்தை பிக் ஸ்க்ரீனில் பார்க்கறதுக்காக எவ்வளோ எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றதையும், நம்ம லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாரா இந்த படத்தில் கமலுக்கு ஜோடியாக நடிச்சா எவ்வளோ சூப்பராக இருக்கும் அப்படின்னு உங்களுடைய கருத்தை கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கூட ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சினிமா செய்திகளுக்கு எங்கள் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி டாப் நியூஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் No.1 சேவை மையத்தை அணுகவும். FREE REGISTRATION. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.